வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. குருவின் மலரடி போற்றி. சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க. தியானமே யோகம், யோகமே ஞானம்.
இன்றைய சிந்தனை வருத்த அலைகள். வருத்த அலைகள் என்று சொல்லும் பொழுது நாம் யாருக்காவது நேரடியாக துன்பம் கொடுத்து அவர்களிடமிருந்து வருத்த அலையை வாங்கிக் கொள்கிறோமே, அதை மட்டும் இங்கு நாம் சிந்திக்கவில்லை. பொதுவாக அப்படித்தான் மனிதர்கள் நினைத்து கொண்டிருக்கிறார்கள். நேரடியாக நாம் துன்பம் கொடுத்தால் மட்டும்தான் அது பாவம் என்று சொல்கிறார்கள். maharishi அவர்களது கருமையம் என்ற கவியின் அந்த வரிகளை படித்து பாருங்கள். அதில் maharishi அவர்கள் தெளிவாக சொல்லுவார்கள், நேர்முகமாகவோ மறைமுகமாகவோ பிறர் உள்ளம் வருத்தல் என்று சொல்வார்கள். அதை எப்படி மறைமுகமாக வருத்துவது அப்படின்னு அதற்கு எப்படி விளக்கத்தை நாம் தெரிந்து கொள்வது? உடனே நமக்கெல்லாம் என்ன தெரிஞ்சிடும்? வாலிய ராமன் அம்பு போடும்போது நேரா நின்று போடாம மறைந்திருந்து அம்பு போட்டாரே, அது மாதிரி மறைந்திருந்து அவர்களுக்கு துன்பம் கொடுப்பதா? நேரா போய் அவரை ஒரு துன்பம் கொடுத்து அடிக்கிறதுக்கு பதிலா அப்படியே ஒளிஞ்சிருந்து கல்லெடுத்து எறியறது இப்படின்னு அதை புரிந்து கொள்வதா? இல்லை. மறைமுகமாக என்று சொன்னால் அது நாம் வாழுகிற அந்த வாழ்வின் விதம், வாழும் தன்மை, அந்த வாழும் தன்மையே பிறருக்கு வருத்தத்தை துன்பத்தை கொடுக்கக்கூடியதாக அமைந்து விடுகிறது. அப்ப ஒருவன் இயல்பாக அவன் துன்பப்படுகிறான், வருத்தப்படுகிறான். அதாவது இயல்பாகன்னு சொன்னா இயல்புல துன்பம் கிடையாது, அது இறை இயல்புல துன்பம் கிடையாது. சாதாரணமாக ஒருத்தரால் பாதிக்கப்படவில்லை, இருந்தாலும் அவன் துன்பப்படுகிறான் அப்படின்னா நம்ம என்ன சொல்லுவோம்? அது அவனுடைய கர்மவினை என்று சொல்லலாம், அல்லது திறமையின்மை என்றும் சொல்லலாம்.
உடல் திறன் இல்லாதது என்றும் சொல்லலாம், அறிவின் திறன் இல்லாமை என்றும் சொல்லலாம். இப்ப இந்த உடல் அறிவு திறன் பாதிக்கப்பட்டிருக்கிறது என்றும் சொல்லலாம். எத்தனையோ இருக்கிறது, எத்தனையோ வகை இருக்கிறது. அதில் துன்பங்கள் இருக்கிறது சமுதாயத்தில். இப்படி சமுதாயத்தில் அந்த தேவை என்பதற்கே துன்பம் என்று ஒரு சமுதாயம் வாழ்ந்து கொண்டிருக்கிறது என்று வைத்துக் கொள்ளுங்கள். அப்படி இருக்கக்கூடிய அந்த துன்பம், அவற்றினுடைய வருத்தம், அதனுடைய அலைகள் யாரை சென்று தாக்கும்? அந்த அலைகள் யார் மீது மோதி அது ஒரு கர்ம வினையாக மாறி அவர்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் என்று சொன்னால், இதற்கு எதிர்மறையாக ஆப்போசிட்டாக ஒருத்தன் வாழ்ந்துகிட்டு இருப்பானே, யாரு? ஆடம்பரமாக வாழ்ந்து கொண்டிருப்பான். ஒருவன் தேவைக்கே துன்பப்படுகிறான், இன்னொருவன் ஆடம்பரமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறான். இப்போ இந்த வருத்த அலைகள் அந்த ஆடம்பரமாக வாழ்ந்து கொண்டிருப்பவன் கர்மயத்தை தாக்கும், அவர்களது சந்ததி முழுவதையும் தாக்கும். இப்ப இந்த இடத்துல என்ன சொல்லுவாங்கன்னா, இது எதுக்கு என்னை வந்து தாக்க வேண்டும்? நான் உழைத்தேன், சம்பாதித்தேன், நான் ஆடம்பரமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். அவர் உழைச்சி ஆடம்பரமாக வாழட்டும், நான் ஒன்றும் அதை தடுக்கலையே என்று இவர் கூறுவார். ஒன்று மட்டும் புரிந்து கொள்ள வேண்டும், உழைத்து சமுதாய நீதிப்படி, இயற்கை நீதிக்கே போக வேண்டாம், சமுதாய நீதிப்படி நீ வாழ்ந்தினாலே நீ ஆடம்பரமாக வாழ முடியாது. நீ சமுதாய நீதியை புறக்கணித்து எல்லாம் கள்ளக்கணக்கு எழுதினாத்தான் நீ வந்து என்ன பண்ண முடியும், ஆடம்பரமாக வாழ முடியுமே தவிர, அப்படி இல்லை என்றால் அப்படியெல்லாம் வாழ முடியாது. நான் திறமையால் இவ்வளவு பெரிய பணக்காரன் ஆகிவிட்டேன், இல்லை. எந்த திறமையால்? உண்மைதான், நீ சொல்வது உண்மைதான். எந்த திறமையால்? திருட்டுத்தனம் பண்ற திறமையால் நான் பெரிய மனிதனாக, பெரிய பணக்காரனாக ஆகிவிட்டேன். இதுதான் உண்மை, இதுதான் உண்மை. அப்ப அந்த அடிப்படையில் நாம் ஆடம்பரமாக வாழ்கிறோம் என்று சொன்னால், இந்த சமுதாய நீதியிலிருந்து நாம் என்ன பண்றோம்? அதில் தவறுகிறோம். இல்லாட்டி வாழ முடியாது. சரி, அப்படி சமுதாய நீதியிலிருந்து நம்ம தவறும் போது அதையெல்லாம் எடுத்து நம்ம ஆடம்பரமாக வாழ்றோம். அது என்னவாக போயிருக்க வேண்டும்? அது சமுதாயத்தில் வரியா போய் சமுதாயத்துக்கு பயன்பாட்டுக்கு வந்திருக்கணும். அது யாருக்கு வரும்?
யாருக்கு, அதாவது நம்ம பேச வேண்டியது உண்மையா பேசுறோம். நாம கொடுக்கக்கூடிய அந்த வரி சமுதாயம் என்ற நிலையில் போய் சமுதாயத்தில் இருக்கக்கூடிய சாதாரணமாக தேவைக்கு கஷ்டப்படக்கூடிய அனைவருக்கும் அது பகிர்ந்து என்னாகும், பயனுள்ள வகையில் மாற வேண்டும். இதுதானே சட்டம். அதை நீங்க கொடுக்கிற வரியில பாதியை வந்து அவங்க மந்திரி எடுத்துட்டு அவன் கோடீஸ்வரன் ஆயிரானே, அது என்ன, அது வந்து இங்க இருக்கக்கூடிய தவறு, இங்க இருக்கக்கூடிய தவறு, ஜனநாயகத்தில் இருக்கக்கூடிய தவறு. தவறு. ஒருவரெல்லாம் பேசுகிறார் என்று பப்ளிக்கான ஒரு மீடியால பேசுகிறார். என்ன பேசுறார்? ஒரு மீடியாவில் இருக்கக்கூடிய ஒருவர் ஒரு பெரிய அரசியல்வாதி எவ்வளவு பணம் சம்பாதிப்பாரோ அந்த அளவுக்கு இவர் சம்பாதிக்கிறாரே என்று கேட்கிறார். அப்படி என்றால் இவர் அந்த பெரிய அரசியல்வாதி பெரிய கோடி கோடியாக சம்பாதிப்பதை நியாயப்படுத்துகிறார், அது சரி என்று சொல்லுகிறார். இப்படி மனிதர்கள் பேசக்கூடிய நிலை வரும் பொழுது அங்கு எல்லாமே என்ன ஆகிறது, அவர்களுடைய ஆடம்பரத்துக்காக அவர்கள் எடுத்துக்கொள்கிறார்கள். அப்ப இங்கு என்ன ஆகிவிட்டது? வாழத் தெரியாதோர் வாழும் நாளிலே நாட்டிலே ஆளத் தெரியாதோர் ஆட்சி நடக்குங்கிற மாதிரி எல்லோரும் அந்த ஆடம்பரமான வாழ்க்கைக்கு செல்ல வேண்டும் என்று என்ன செய்கிறார்கள்? குறுக்கு வழியில் அவர்கள் இந்த சமுதாயத்தை ஏமாற்றி அவர்கள் வாழுகிறார்கள். சரி, அப்ப இந்த சமுதாயத்தில் சாதாரணமாக அந்த தேவைக்கு கஷ்டப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய, துன்பப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய அந்த அலைகள் எல்லாம் அவர்களை சென்று தாக்குமா தாக்காதா? அவர்களைத்தான் சென்று தாக்கும். இது நமது இந்திய சட்டப்படி இது தவறு என்று நீங்க கோர்ட்டில் போட்டுக்கலாம், போட்டு ஜெயிச்சிடலாம். கரெக்ட். இந்த அலை எப்படி போய் அதை தாக்குகிறது? அந்த அலைக்கு அந்த கணம் நீதிபதி அவர்களே, அந்த அலையை நீங்கள் தண்டனை கொடுங்கள், அந்த அலைக்கு தண்டனை கொடுங்கள். கொடுக்க முடியாது. இது இறை நீதி. நீ இந்திய சட்டத்தின்படி நீ வந்து அது வந்து அந்த அலை எப்படி என்னை வந்து தாக்கலாம் சொல்லிடலாம். இறை நீதி அது வந்து நிச்சயமாக தாக்கத்தான் செய்யும், தாக்கத்தான் செய்யும். அப்ப என்ன ஆகுது? அதுதான் பெரிய பெரிய நோயாகவும் மன அழுத்தமாகவும் அத்துணை பெரிய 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 துன்பமாகவும் அவர்களுக்கு வந்து கொண்டிருக்கிறது. ஆனால் வெளியே காட்டிக்கொள்ள மாட்டார்கள். ஆடம்பரமாக வாழ்பவர்களுக்கு அதாவது உடல் அளவிலும் மனதளவிலும் நிறைய துன்பங்கள் இருக்கிறது.
ஆனால் வெளியில் அதை மறைத்து கொண்டு வாழ்கிறார்கள். அப்படியும் ஆடம்பரமாக வாழ வேண்டும் என்று நினைக்கிறார். பெரிய ஆடம்பரமான காரில் வருகிறார்கள். ஒருத்தர் சாதாரண காரில் வருகிறார். இந்த சாதாரண கார் காசு கொடுத்து வாங்கியிருக்கார். இவர் உழைச்சி காசு கொடுத்து வாங்கியிருக்கார். அவர் கடன்ல வாங்கிட்டு கார்ல, பெரிய கார்ல வருவார். இன்னைக்கு யாரெல்லாம் பெரிய பெரிய ஆடம்பரமாக வாழ்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் அதிகமாக கடனும் இருக்கிறது. இப்படித்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். சரி, இந்த வருத்த அலைகள் எல்லாம் இவர்களைத்தான் சென்று தாக்கும். அதனால்தான் அவர்களுக்கு அந்த நோய்களும் மனதளவில் வரக்கூடிய துன்பங்களும் கர்ம வினையாக மாறி வருகிறது என்பதுதான் அலை இயக்கத்தினுடைய ஒரு தத்துவமாக இருக்கிறது. அப்ப இப்போ நமக்கு உடலிலே நோய், உள்ளத்திலே துன்பம் வராமல் அமைதியாக மகிழ்ச்சியாக வாழ வேண்டும், நிலைத்த சுகமாக நீடித்த சுகமாக வாழ வேண்டும் என்று நினைத்தால் அது வேறு. இந்த ஆடம்பர வாழ்க்கை என்பது தற்காலிக சுகம். இந்த சௌகரியம் என்பதே தற்காலிக சுகம்தான். தேவையை தேவையின் அளவில் நிறைவேற்றுவதுதான் மனிதனுடைய உண்மையான வாழ்வியல் நோக்கம். அதை சௌகரியமாக வாழ்வது என்பது கூட எப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னால், உடலினுடைய நிலைக்கு தகுந்தாற் போல அந்த சௌகரியத்தை செய்து கொள்ளலாம். உடலினுடைய பாதிப்புக்கு தகுந்தாற் போல, உடலினுடைய திறனுக்கு தகுந்தாற் போல சௌகரியத்தை செய்து கொள்ளலாம். ஆனால் இப்பொழுது சௌகரியம் என்பது எப்படி இருக்கிறது தெரியுமா? என்னிடம் பணம் இருக்கிறது, நான் சௌகரியத்தை செய்து கொள்கிறேன், அவ்வளவுதானே. பணம் இருப்பதால் நான் சௌகரியத்தில் செய்து கொள்கிறேன். இப்போ கீழே உட்கார முடியும், சமணங்கால் போட்டு உட்கார முடியும், உடலில் திறன் இருக்கிறது. நான் இவ்வளவு பெரிய லட்சம் வைத்திருக்கிறேன், நான் எப்படி கீழே உட்கார்ந்து சாப்பிட்றது? நான் மேலே தான் உட்கார்ந்து சாப்பிடுவேன் சௌகரியமாக. உன்னால முடியுது, ஆனா நீ செய்யல. அப்ப என்ன ஆகும்? உனக்கு நோய், உனக்கு நோய். என்னங்க இதெல்லாம் போய் நோய்ங்கிறீங்க? அவர்கிட்ட இருக்குது, அவரை உட்கார்றாரு, இருக்குது உட்கார்ந்துக்கப்பா. மேல இருந்து இறைவன் சொல்றார், இருக்குது உட்கார்ந்துக்கப்பா, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்று வாழ்த்து 3 தடவை அவர் என்ன பண்ணாரு, அங்கிருந்து ஆசீர்வாதம் கொடுப்பார். உனக்கு 3 உறுப்புல நோய் வந்துடும். அதுக்கு நான் ஒன்றும் பண்ண முடியாதப்பா, அதுக்கு போய் வைத்தியம் பண்ணிக்கப்பா. அப்ப என்ன, அது முழங்கால் வலி வருது, இடுப்பு வலி வருது, கழுத்து வலி வருது, ரைட், போய் வைத்தியம் பண்ணிக்க. ஏன் உன்னால முடியுது, அப்படியே சௌகரியத்தை தேடுற. முடியாதவனுக்கு தாப்பா அந்த சௌகரியம், முடிஞ்சவனுக்கு ஏன் சௌகரியம்?
அப்ப நீ என்னிடம் பணம் இருக்கிறது, நான் சௌகரியம். ஏய், இந்த பணம் என்ற ஒன்று நாம் ஏற்கனவே சொல்லி இருக்கிறோம். இந்த பணம் என்று ஒன்று இருப்பதால் நீ சௌகரியத்தை தேடுகிறாய். இந்த பணத்தையே நீ எப்படி சௌகரியமாகத்தான் தேடினாய்? நீ உழைச்சியா? இல்லை. உங்க அப்பா உழைச்சாரு, உங்க தாத்தா உழைச்சாரு, இல்லாட்டி உனது பணம் பணத்தை சம்பாதித்துக் கொண்டிருக்கிறது, நீ சௌகரியமாக இருக்கிறாய். இப்பொழுது இப்படி வாழ வேண்டும் என்றுதான் நிறைய பேர் நினைக்கிறாங்க. உழைப்பதற்கே தயாராக இல்லை. இன்னைக்கு டெக்னாலஜி படிக்கிறான், டெக்னாலஜி படிச்சவன் கூட என்ன செய்யறான்னா ஏசி ரூம்ல அப்படி அப்படி சிஇஓன்னு அப்படி போய் இதுல போய் அப்படி மேனேஜர் சேர்ல தான் உட்காரணும்னு நினைக்கிறானே தவிர போய் அந்த ஃபீல்டில் உழைக்கணுங்கிற எண்ணம் 20 வயசு 25 வயசு பையனுக்கே கிடைக்கல, இருக்க மாட்டேங்குது. அப்படி எல்லாரும் சௌகரியமாகவே இருக்க வேண்டும். அப்ப யார் உழைப்பது? இப்படி வந்ததுதான் இப்பொழுது இந்த விவசாயம் என்பது அழிந்து கொண்டிருக்கிறது. சொல்லுகிறார்கள், கூடிய விரைவில் ஒரு தக்காளி 10 ரூபா வரப்போகுதான். இப்ப எல்லாம் கிலோ 10 ரூபான்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, ஒரு தக்காளி 10 ரூபாய் என்று வரப்போகிறது என்று சொல்லுகிறார்கள். ஆக இப்போ இந்த வருத்த அலைகள் என்று சொல்லுகிறோமே, இது நிச்சயமாக தாக்கத்தான் செய்யும். நீங்கள் இந்த வருத்த அலை எங்கிருந்து எப்படியெல்லாம் தாக்குதுன்னு நீங்க உதாரணங்கள் பார்த்தா நிறைய உதாரணங்கள் பார்க்கலாம். maharishi அவர்கள் சொல்வார்கள், ஒரு பங்களால பெரிய ஏசி ரூம்ல நல்லா சாப்பிட்டு ஒருத்தர் தூக்கம் இல்லாம இருக்காரு, அந்த ரோட்ல ஒருத்தர் பசியில தூக்கம் இல்லாம இருக்காருன்னு சொல்லுவார். இந்த பசியில தூக்கம் இல்லாத இருக்கிறவருடைய அலை அவரிடம் மோதி அவரை தூங்க விடாமல் செய்கிறது என்று சொல்வார்கள். ஏன் இது அங்க போய் மோதணும்? நான் என்னுடைய பங்களா, என்னுடைய வீட்டில் நான் இருக்கிறேன், நான் வசதியா இருக்கிறேன், நான் சாப்பிட்டு நான் படுக்க போறேன், எனக்கு ஏன் தூக்கம் வரமா? அந்த அலை ஏன் மீது ஏன் வந்து மோத வேண்டும்? கோர்ட்ல கேஸ் போடு. எந்த கோர்ட்ல கேஸ் போடுவேன்? ஒன்றும் பண்ண முடியாது. இந்த அலை இயக்கத்தால் வரக்கூடியதை யாரும் எதுவும் செய்ய முடியாது. இந்த கோர்ட்ல போய் நம்ம ஜெயிச்சிடலாம், இதெல்லாம் என்னுடையது என்று ஜெயித்து விடலாம். நாம என்ன பண்ணிடலாம்? நாங்க ஆடிட்டர் அக்கௌண்ட் கொடுத்து விட்டோம், ஆடிட்டர் பாதி அப்படி இங்கிட்டு தள்ளிட்டு கணக்கெழுதி கொடுத்துட்டாரு, கொடுத்து விடலாம். ஆனால் அலை இயக்கத்தால் வரக்கூடிய அந்த வருத்த அலைகளினுடைய அந்த கர்ம வினையை நீங்களும் உங்களது சந்ததியும் அனுபவித்துத்தான் ஆக வேண்டும். இதெல்லாம் சொன்னோம்னா இவர்கிட்ட காசு சம்பாதிக்கிறதுக்கு இவருக்கு விவரம் தெரியலப்பா, அதனால இப்படி பேசுறாரு அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது பணம் சம்பாதிக்க வேண்டும் என்று சொன்னால், நான்லாம் ரிட்டையர் ஆயிட்டேன், இன்னைக்கு பணம் சம்பாதிக்கணும்னா நான் பெற்றிருக்கக்கூடிய அறிவை வைத்து ஒரு காலையிலேருந்து 8 மணி நேரம் இன்னைக்கு உட்கார்ந்த ஒரு நாளைக்கு 15,000லேருந்து 20,000 வரைக்கும் நாம் சம்பாதிக்க முடியும் ஒரு நாளைக்கு. அவ்வளவு அறிவை வைத்திருக்கிறோம். ஆனால் அந்த அறிவை எல்லாம் பணமாக மாற்றக்கூடாது, இது சேவைக்காக பயன்படுத்த வேண்டும் என்று maharishi அவர்களுடைய தத்துவம் நம் மனதிற்குள்ளாக புகுந்ததால் நாம் அப்படி இருந்து கொண்டிருக்கிறோம். அப்ப இப்போ இன்னைக்கு இருக்கக்கூடிய அந்த சமுதாயத்தில் எல்லாம் இப்போ என்ன ஆகிவிட்டது? எல்லாம் ஆடம்பரத்துக்காகவும் சௌகரியத்துக்காகவும் பணத்தை எப்படி வேணாலும் சம்பாதிக்கலாம். ஆனால் இந்த வருத்த அலைகள் என்பது வந்துதான் தீரும். அதற்காக நீங்கள் அதற்குரிய துன்பத்தை அனுபவித்துத்தான் ஆக வேண்டும். இந்த இடத்தில் இன்னும் ஒரே ஒரு சிந்தனையை நாம் செய்ய வேண்டியிருக்கிறது. இப்பொழுது பாருங்கள், aanmeegam என்ற அமைப்புகள் இப்பொழுது வந்துவிட்டது. ஆன்மீக அமைப்புகள் எப்படி இருந்தது நமது நாட்டில், எப்படி இருந்தது? இப்பொழுது ஆன்மீக அமைப்புகள் வந்துவிட்டது. இந்த ஆன்மீக அமைப்புகளிலே ஆடம்பரம் வந்து விட்டதா? வந்துவிட்டது, வந்துவிட்டது. இது மிக கொடுமை. எப்படி நாம் பேசுவது aanmeegam, அங்கு எதற்கு ஆடம்பரம்? அங்கு ஆடம்பரமாக வாழ்கிறார்களே, ஆன்மீகத்தில் பணத்தை எடுத்து ஆன்மீகமாக ஆடம்பரமாக வாழ்கிறார்களே. aanmeegam பேசுகிறார்கள், aanmeegam பேசி ஒரு நாள் வகுப்பு போடுகிறார்கள், ஒரு நாள் வகுப்புக்கு 15,000 வாங்குகிறார்கள், 100 பேர் வருகிறார்கள். அத்தனையும் இவர்கள் வருமானம் வந்து இவர் ஆடம்பரமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார். பேசுவது aanmeegam, இவர் வாழ்வது ஆடம்பரம். இப்ப இந்த ஆன்மீக ஆடம்பரம்னு இருக்கே, இது மிக கொடுமையானது. aanmeegam என்பது எவ்வளவு எளிமையான வாழ்க்கை வாழ்ந்தார்களோ அப்படி இருந்தார்கள் ஆன்மீகவாதிகள். இப்பொழுது சில பேர் இளம் வயதில் கூட அவர்கள் பணிக்கு செல்வதில்லை. நான் முழு நேரமாக ஆன்மீக பணிதான் செய்ய போகிறேன், ரைட்டு, ஆன்மீக பணி செய்யலாம். அந்த ஆன்மீக பணியில என்ன செய்து கொள்ளலாம்? உங்கள் தேவைக்கு உங்கள் குடும்பத்துக்காக ஒரு வருமானம் எடுத்துக்கொள்ளலாம், ஒரு சம்பளம் எடுத்துக்கொள்ளலாம். சரி, நாங்கள் எங்கள் வாழ்க்கைக்கு தேவைக்கு எடுத்துக்கொள்ளலாம். அப்படி ஆன்மீகத்தில் நான் வேலை செய்துதான் நான் வாழ்வேன் என்று சொன்னால் அங்கு தேவையின் அளவில் பூர்த்தி செய்து கொண்டு அங்கு வாழ வேண்டுமே தவிர அங்கு ஆடம்பரமோ அனாவசியமான வாழ்க்கையோ வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய வாழ்க்கைக்கு இந்த ஆன்மீக சேவையிலிருந்து நீங்கள் பணம் எடுத்தீர்கள் என்று சொன்னால் அது இயற்கைக்கு முரணிலும் முரணானது. ஏனென்று சொன்னால் நாம் பேசுவது aanmeegam, நாம் செய்வது ஆன்மீக தொண்டு. அப்படி தொண்டில் தான் நான் என் வாழ்க்கை நடத்துவேன் என்று சொன்னால் எளிமையான வாழ்க்கை, தேவையான அடிப்படையில் வாழ்க்கை இருக்க வேண்டும். அங்கு ஆடம்பரம் என்பது அவர்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடாது, அவர்கள் குடும்பத்திலும் இருக்கக்கூடாது, அவர்கள் குழந்தைகளுக்கும் இருக்கக்கூடாது.
அப்படி இல்லை என்று சொன்னால் நீ வெளியிலே சென்று வேலைக்கு செய்து விட வேண்டும். அங்கு வேலைக்கு போய் அங்க பிசினஸ் பண்ணி அதில் செய்யக்கூடிய ஆடம்பரமே பாதிக்கிறது என்று சொன்னால், ஆன்மீக சேவையில் இருந்து ஆடம்பரமாக வாழ்வேன் என்று சொன்னால் இது எவ்வளவு பாதிக்கும்? இந்த அளவில் நாம் சிந்திக்க வேண்டிய ஒரு காலகட்டமாக ஆகிவிட்டது. இப்பொழுதெல்லாம் aanmeegam என்ற பெயரில் சுலபமாக பணம் ஈட்டிக் கொள்ளலாம் என்று நிறைய பேர் இதில் பணம் பெருக்குவது, இதில் ஆடம்பரமாக வாழ்வது என்பதற்காக மாறிக்கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுது இந்த 2024ஆம் வருடம் இந்த ஆகஸ்ட் மாதத்துக்கு பின் குருவினுடைய வீட்டில் மீனராசியிலே சனியும் ராகுவும் இணைந்து பயணிக்கக்கூடிய ஒரு காலம் வருகிறது. இந்த இரண்டும் இந்த கர்ம வினைகளுக்கான தண்டனையை அதீதமாக கொடுக்கக்கூடிய கிரகங்கள் இரண்டும் இணைந்து கொடுக்க போகிறது. இந்த 2024 டிசம்பருக்குள்ள அனைவர்களுக்கும், உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு பெரிய பாடம் புகட்டப்பட இருக்கிறது. அதில் குறிப்பாக இது குருவினுடைய இடத்தில் இருப்பதனால் ஆன்மீகத்தை வைத்துக்கொண்டு யாரெல்லாம் பணம் பண்ண வேண்டும் என்று நினைத்தார்களோ அத்தனை பேருக்கும் ஒரு பெரிய பாடத்தை இந்த இயற்கை கற்றுக் கொடுக்கும் என்பதாக ஜோதிட ரீதியாக கணிக்கப்படுகிறது. ஆக இந்த ஆடம்பரம் என்ற இந்த வருத்த அலைகள் ஆடம்பரத்தின் மீது மோதி இப்பொழுது அந்த மோதுதலின் காரணமாகத்தான் இந்த 2024 வரக்கூடிய இந்த உலகத்துக்கு வரக்கூடிய துன்பம் இந்த வருத்த அலைகளின் மொத்த சொரூபந்தான் அப்படி வருகிறது. ஆக இந்த வருத்த அலைகள் என்பது இருக்கவே கூடாது. இதுக்குத்தான் சமநிலை வாழ்க்கை என்று சொன்னார்கள். இதை வலியுறுத்தியதுதான் கம்யூனிச தத்துவம். பொருளாதார சமநிலை என்று சொன்னார்கள். இந்த சமநிலை சட்டம் போட்டு செய்ய முடியவில்லை. அப்ப என்ன பண்ண வேண்டியிருக்கு? ஆன்மீகத்தில் உணர்ந்து செய்ய வேண்டியதாக மாறியது. ஆன்மீகத்திலேயே இப்ப ஆடம்பரம் பண்ணி அதில் கொள்ளையடிக்க ஆரம்பிச்சிட்டீங்களே. அப்ப இயற்கையாகிய அந்த இறைநிலை என்ன செய்கிறது? நான் இறங்கி வருவதை தவிர வேறு வழியே இல்லை என்று இப்பொழுது இறங்க இருக்கிறது. 24 பெரிய அழிவை கொடுக்க போகிறது என்று அனைவரும் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த அழிவுக்கெல்லாம் காரணம் என்ன? இந்த வருத்த அலைகளினுடைய தொகுப்பு வான்காந்தத்தில் நிறைந்து அழுத்தம் பெற்றுவிட்டது. அப்ப அனைவரையும் பாதிக்க இருக்கிறது என்ற ஒரு நிலையை இப்பொழுது எல்லோரும் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இதற்கு என்ன தீர்வு என்று அந்த சொல்லுபவர்களிடம் கேட்டால் அவர்கள் என்ன சொல்லுகிறார்கள்? மனிதர்கள் அனைவரும் பஞ்சபூதங்களிடம் வேண்டி நாங்கள் திருந்திக் கொள்கிறோம் என்று அவர்கள் டிக்ளரேஷன் கொடுத்தா அது வராது என்று சொல்லுகிறார்கள். நிச்சயமாக இது நடக்காது, நிச்சயமாக இது நடக்காது. இப்போ நாம் இதை பேசுகிறோம், இதை என்ன செய்வார்கள்? இவன் ஒரு கிறுக்கன் பேசிக் கொண்டிருக்கிறான். ஆம், உண்மையையும் நடைமுறையையும் இறை நீதியையும் சொன்னால் அவர்களெல்லாம் கிறுக்கனாகத்தான் தெரிகிறார்கள் இந்த சமுதாயத்தில். ஆக இந்த பொருள் நிலையில் சென்று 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 சௌகரியத்தையும் ஆடம்பரத்தையும் விரும்பி செல்பவர்கள் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள், எந்த வருத்தலை எங்கிருந்தாலும் அது நமது வாழும் வாழ்க்கைக்கு தகுந்தாறு போல அது நம்மை தாக்கும். நீங்கள் பசிக்குதுன்னு ஒரு ஹோட்டல்ல போய் இட்லி சாப்பிடுறீங்க, உங்களை ஒன்றும் பண்ணாது. அங்க போய் நீங்க 1500 ரூபாய்க்கு அப்படி வெரைட்டி சாப்பிட்றீங்க அப்படின்னு வச்சுக்கோங்க, ஏன் உங்களுக்கு வயிற்று வலி வருது? எப்ப அதுவும் உணவு தான், இது உணவு தான், ஏன் உங்களுக்கு அது வயிறை பாதிக்குது, வயிற்று வலி வருது? அது இந்த வருத்த அலைகளெல்லாம் அந்த உணவின் மூலமாக உங்களை பாதிக்கும். என்னய்யா அது, என்னென்னமோ சொல்ற, அந்த இட்லியின் மூலமா அலை வராதுங்கிற, அந்த பெரிய ஒரு பிரியாணி மூலமா அந்த அலை வருங்கிற, இதுதான் அலை இயக்கம். இதற்கு அலை இயக்க தத்துவத்தை பாருங்கள். அந்த அலை இயக்கம் எங்கு மோதும், எங்கு விளைவை ஏற்படுத்தும், அதெல்லாம் அலை இயக்கம். அது இறை நிலையினுடைய அலை இயக்க தத்துவம். அதன் அடிப்படையில் தான் இந்த வருத்த அலைகள் வேலை செய்கிறது. இந்த அலைகள் எல்லாம் எப்படி வேலை செய்கிறது என்பதை அலை இயக்க தத்துவத்தில் நாம் தெளிவாக பார்க்கலாம். நன்றி, வாழ்க வளமுடன்.